மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து ஃபீலிங்காக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம வீரா பின்னாடியே வந்து போனால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வீரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன மாப்பிள்ளையை அமுச்சு வச்சுட்டப்பில் இருக்குது. ஆமாம், நாங்கள் வேறு ஒரு இடத்துல வந்து சந்திக்க போகிறோம், அதுக்காக தான் முன்கூட்டியே அவரை அனுப்பிச்சி வச்சுருக்கேன், போதுமா? ஏய், அவரை வீட்டுக்கு தானே அனுப்பிச்சி வச்சுருக்கேன், என்கிட்டே போய் சொல்கிறியா? ஆமாம், இங்கேருந்து அவர் ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், எப்படி இருந்தாலும் இந்த பணியெல்லாம் அவருக்கு ஒத்துக்காது, அதுக்காக தான் நான் வந்து அவரை வீட்டுக்கு போக சொன்னேன். அப்படியா, சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வீரா மாட்டுக்கு ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நம்ம பண்ணுறது, எப்போதும் என்ன பண்ணுவோம், வீராவை ஃபாலோ பண்ணுவோம், அதே மாதிரி பண்ணிட்டா போச்சுன்னு சொல்லிட்டு வீராவை ஃபாலோ பண்ணிவிட்டு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாம் நம்ம வீராக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை போல இருக்கு. உடனே அந்த ஆட்டோ வந்து பிரேக் அடித்து நிப்பாட்டுறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா தான் வந்துகிட்டு இருக்கேன். எப்போதும் போல. ஓ, எப்போதும் போலையா, சரி சரி, எனக்கா ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா. ஆ, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுமா நான் என்ன செய்யணுங்கிற மாதிரி மாறன் வந்து கேட்டோன்னே வீரா வந்து தயவு செஞ்சு நீ என் கூட வராத, நீ மாட்டுக்கு போ, எப்போதும் வர்றது தானே, எப்போதும் வர்றது தான், முன்னாடி நான் ஏதாவது சொல்லியிருக்கேனா? சொன்னதே இல்லை. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன்னா எனக்கு நிச்சயம் ஆயிடுச்சுமா, அப்படி இருக்கும்போது நான் இன்னொருத்தன் வீட்டுக்கு வந்து போக போகிறேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ மாட்டுக்கும் என் பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா சரி வருமா? இல்லை உன் வீட்டில் ஒரு தங்கச்சியோ அக்காவோ இருந்து பின்னாடி யாரோ ஒரு பையன் வந்து நிச்சயம் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சிருந்து வந்தா நீ சும்மா விட்டுருவியா? என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அதனால நீ இப்படியெல்லாம் செய்ய தானே போற அப்படின்னு சொன்ன ஃபீலிங் ஆகிட்டாங்க நம்ம மாறன். சாரின்னு சொல்லிட்டு மாறன் மட்டும் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளை வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்னது வீரா வந்து நம்மளை பிடிக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்களே, உண்மையில நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்களா? சரி கண்மணிகிட்ட கேட்போம்னு சொல்லிட்டு கண்மணி வந்து யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாப்பிள்ளைகிட்ட. வீரா கிட்ட பேசுகிறீங்களா, சிரித்து பேசுகிறீங்களா, அவங்க உங்களை ஏற்றுக்கிட்டாளா, பிடிக்குதுன்னு சொன்னாளா? இல்லைங்க, அவங்க என்ன அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓ, மாறன் கூட இருந்த நாளெல்லாம் நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணுறியா, இதெல்லாம் செட்டே ஆகாது, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கிற தெரிஞ்சு தானே உங்கள் ரெண்டு பேருக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுட்டு இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், வீரா அப்படி தான் கூச்ச சுபாவம் உள்ள பொண்ணு, நீங்கள் தான் வந்து விருப்பப்பட்டு பேசணும், அடிக்கடி மீட் பண்ணணும், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கணும், அப்படி புரிஞ்சுக்கிட்டா தானே லைஃப் அதுக்கப்புறம் உங்களுக்கு சூப்பராக போகும். நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணுமா என்ன அப்படின்னு சொன்னோன்னே சரி அவங்க அக்காவே சொல்லிட்டாங்க, உரிமையாக வந்து வீரா கிட்ட இனிமேட்டு சங்கடம் இல்லாமல் பேச வேண்டியதாங்கிற மாதிரி முடிவில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாப்பிள்ளை. அப்போன்னு பார்த்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து ஏதாவது செஞ்சால் நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு உடனே ராமச்சந்திரனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல, எங்கள் வீட்டையும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், சரி என்னவோ ஒரு விஷயம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டே இருக்கிறப்ப கண்மணிக்கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோமா, இந்த சம்பந்தம் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும். இன்னொன்று, நீங்கள் தான் வந்து தகப்ப ஸ்தானத்தில் இருந்து வீராக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரீங்க. ஏன் கல்யாணத்தில் ஒன்று ரெண்டு பிரச்சனையெல்லாம் வந்துச்சு தண்டபாணி மூலியமாக, அந்த விஷயம்லாம் எதுவும் நடக்காமல் வீரா கல்யாணத்தை நல்ல விதமாக வந்து நடத்தி கொடுங்க.
நீங்கள் தான் மாமா எனக்காக செஞ்சு தரணும், இதெல்லாம் என்னோட கடமைம்மா, வீரா என்னோட பொண்ணு மாதிரி, நான் நல்ல விதமாக தான் வாழ்க்கையை வந்து அமைச்சு தருவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க ராமச்சந்திரன். ஆமாம், அங்கே போய் பார்த்தா தானே உங்களுக்கு தெரிய போகுது, தலை கீழே ஆக போகிறீங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். ஒரு பக்கம் ரொம்ப சோகமாக வந்து பெட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா சோகமாக இருக்க? ஆமாம், நீ வந்து பேசு பேசுன்னு சொல்கிற, கிட்டக்க போனாலே ஒருத்தி நிச்சயம் ஆயிடுச்சு, என் பின்னாடிலாம் சுத்தாதுன்னு சொல்லி அவன் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்கா. உங்கள் ரெண்டு பக்கமும் வந்து நான் மாட்டிக்கிட்டு நான் தான் வந்து தவிச்சிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். டேய் அப்படி தான்டா இருக்கும், அவளுக்கு பிடிச்ச விதமா நீ தான் நடந்துக்கணும், நீ என்ன யோசிச்சுக்கிட்டே இருப்பியா, செயலில் இறங்க மாட்டியா என்ன? என்ன சொல்கிற? அவளுக்கு தாலியை கட்டிடுறா, எல்லாமே வந்து சங்கடம்லாம் போய் உன் வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாயிடும். தாலியை அவள் கிட்டக்க போனாலே வந்து ஆயிரம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான்லாம் அவள் கிட்டக்க போயிட்டு நிற்க கூட தெம்பு இல்லாமல் இருக்கேன், பார்த்தாலே வந்து பயமாக இருக்குது, தாலியோடலாம் போனால் செட் ஆகாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, அவள் தான் என் வீட்டுக்கு மருமக, அதுக்கு என்ன உண்டோ அதை செய், நீ வந்து அவன் மனசை மாற்றி விருப்பப்பட்டு தாலி வாங்கினா ரொம்ப சந்தோஷம்தான், இல்லாட்டி இது மாதிரி வந்து திருட்டுத்தனமாக தான் முடியும்னாலும் நீ பண்ணிரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி அத்தை நீ சொல்கிற, நான் போய் பேச பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட சிரிச்ச முகமாக வந்து பேசலான்னு போகிறப்ப, என்ன ஆச்சு உனக்கு, சும்மா சும்மா உனக்கு சப்டைட்டில் போட்டுக்கிட்டே இருக்கணுமா, ஒரு வாட்டி சொன்னால் உனக்குலாம் புரியாதா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக சொன்னோன்னே, என்ன பண்ணுறது, எனக்குன்னு அண்ணன் இல்லை பாண்டியன் இல்லை அப்படின்னு சொல்லி வேணும்னே அவங்க மனசை வந்து காயப்படுத்துற மாதிரியே சொன்னோன்னே அங்கேருந்து அங்கே கடந்து போயிட்டாங்க நம்ம மாறன். இப்படியெல்லாம் வந்து சங்கடப்படுத்தணும்னு எனக்கு ஆசையெல்லாம் கிடையாது, வேற வழி இல்லைப்பா, என்ன பண்ணுறது, எனக்கும் வந்து கவலையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வீரா வந்து திங்க் பண்ணுறாங்க. அரவிந்த் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க நம்ம ராமச்சந்திரன். முன்னாடியே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் எதுவும் வேணான்னு சபையில் வந்து சொல்லியிருந்தீங்களே, அப்படிதாங்க சபையோட மரியாதைக்கு சொல்ல முடியும், இதெல்லாம் வேணும் நான் அதெல்லாம் வேணும்னு நானே விருப்பப்பட்டு கேட்கவா முடியும், நீயா வந்து சொன்ன உங்கள் பொண்ணு போலன்னு, உங்கள் பொண்ணுக்கு என்ன செய்வீங்களோ அதை அப்படியே செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அரவிந்த் வீட்டுக்காரங்க. எப்படி இருந்தாலும் வந்து பெருசாக எதிர்பார்ப்பாரோ, சரி நம்மளா எதுவும் சொல்கிறதுக்குள்ளே அவராக வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் என்னங்க பெருசாக கேட்க போகிறேன், ஒரு நூறு பவுன் வந்து கொடுத்துருங்க, ஒரு கார் கொடுத்துருங்க, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் பணம் கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு ரூபாங்கிற மாதிரி கேட்குறாரு அந்த இடத்துல. தூக்கி வாரி போட்டுருது நம்ம ராமச்சந்திரனுக்கு அந்த இடத்துல. என்னங்க அப்படின்னு சொல்லும்போது ரெடி பண்ணிட்டு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் அவங்க என்ன கேட்டிருப்பாங்க நல்லாவே தெரியும், நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணி மனசில் நினச்சிட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கேஷுவலாக தான் இருக்கேன், நீ போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வானோன்னா காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் வீரா இருந்தால் சரி வருமா, இல்லை பிரச்சனையாகுமா? இப்பயே இந்த அளவு கேட்குறாங்களே, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க ராமச்சந்திரன். ஒரு பக்கம் இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லி முடிவெடுத்துட்டா என்ன பண்ணுறது? ஏன்னா மாப்பிள்ளையை நம்ம தான் பார்த்தோம், அதனால தான் வந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்க வீராலேருந்து எல்லாரும். நம்மளே வந்து இந்த சம்பந்தத்தை வேணான்னு சொன்னால் அவள் கல்யாணத்துக்கே வந்து வேணான்னு சொல்லிட்டானா அந்த சுமையும் நம்ம தாங்குற மாதிரி ஆயிடுமேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன் அந்த இடத்துல. ஒரு பக்கம் கண்மணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ராகவனுக்கு. ராகவன்ட்ட வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்போ தான் பேசுனாங்க, பொண்ணை வந்து வேலைக்கெல்லாம் அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன பண்ணி எது பண்ணியும் தெரியாது, நீ நாளையிலேருந்து வீராவை வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிடு, அதே மாதிரி ஆட்டோவும் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிடுனோடனே அப்படியே வந்து இப்பயே போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வீரா முன்னாடி நிற்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து கண்மணிகிட்ட வந்து பேசுனாங்களாம். கண்மணி ஓகேன்னு சொல்லிட்டா. என்னது என்ன கேட்காம கண்மணி ஓகேன்னு சொல்லிட்டாளா? அப்படி என்ன விஷயம், எனக்கு ஒன்றும் புரியலையே, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க உன்னை வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வீட்டு வேலையை பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும், வீட்டை கவனிக்கிறதுக்கு நேரமே பத்தாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து வேலைக்கு போய்க்கிட்டு, அவங்க தான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களே. ஓகே தான், அது மாதம் மாதம் லட்சக்கணக்கில் வந்துச்சுன்னா குடும்பத்துக்கு போதும் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு நம்ம வேலையெல்லாம் பார்க்குறது காசு பணத்துக்காகவையா, நமக்கு ஒரு சுய கௌரவத்துக்காகவா? நம்மளோட செல்ஃப் ரெஸ்பான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். என்னோட தன்னம்பிக்கைக்காக தான் நான் வந்து வேலைக்கு வந்துட்டு இருக்கேன். இது எப்படி வந்து அவங்க வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வீரா இதை கேட்டோன்னே, இதுக்கே சொன்னால் இவ்வளோ கோவப்படுறியே, ஆட்டோ கூட ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னது அது வேற சொல்லிட்டாங்களா? இப்பயே இவ்வளோ வந்து தீர்மானமாக சொல்கிறவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் சொல்லுவாங்க? கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். கண்மணி சரின்னு சொல்லிட்டா, கண்மணிக்கிட்டையும் நான் பேசிக்கிறேன், மாப்பிள்ளைகிட்டையும் நான் பேசிக்கிறேன், என் முடிவை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க வீரா. இது எல்லாத்தையும் வந்து நம்ம மாறன் வந்து கேட்குற மாதிரி காட்டி இந்த எபிசோடை அருமையாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.